இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எல்லா மொழிகள்லையும் இந்த சுதந்திரத்தை கொண்டாடி பாடல் எழுதணும்னு சொன்னாங்க. மலையாளத்தில் அப்பதான் கூப்பிட்டு மலையாள பாடலாசிரியர் அழைச்சி அந்த அரசாங்கம் பாட்டு எழுது. தெலுங்குல எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. மராத்தியில் எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சுதந்திரத்தை கொண்டாடுகிற பாட்டை எழுத வேண்டிய பிரச்சனையே இல்லை. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம். அந்த பாட்டை அப்படியே போட்டுருட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்னென்ன வேணுமோ அந்தந்த கான்டெக்ட்டுக்கு பாட்டு போடு. நதிநீர் இணைப்பா கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் மையத்து நாடுகளில் வரும் நீரின் மிகையால் வங்கத்து நாடுகளில் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பணி செய்வோம் பயிர் செய்வோம். முடிஞ்சு போச்சா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அதுதான் கரீப் கல்யாண் யோஜனான்னு பேர். ஒருத்தன் கூட பட்டினியில சாகக்கூடாதுன்றதான் நரேந்திர மோடியோட திட்டம். யோசிச்சு பாருங்க, இந்த கொரோனால எல்லாம் லாக்டவுன், வியாபார நிறுவனங்கள் மூடப்பட்டன, போக்குவரத்து முடக்கப்பட்டது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டு அப்படியே துண்டு துண்டு துண்டா துண்டா போச்சு. ஆனால் 140 கோடி இருக்கிற மக்கள் இந்த நாட்டில் ஒருத்தன் கூட இந்த 3 ஆண்டு கால கொரோனாவில் பட்டினிச்சாவு என்கிற பேச்சே இடம் இல்லை. அந்த அளவு அழகாக நுட்பமாக தெளிவாக திட்டமிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் இத்தனை கிலோ அரிசி, இவ்வளவு கிலோ பருப்பு, இவ்வளவு சர்க்கரை 28 மாதங்கள் கொடுத்த ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். அதில் போய் தான் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்ட அரசாங்கம் தான் திராவிட மாடல். நீ வீடு வீடுக்கு உணவு கொடுத்தா அது தேசிய மாடல், கொடுக்கிறவன் கொடுக்கறதுல அந்த சாக்கில் போய் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். வெக்கமா இல்லை உங்களுக்கு? 250 கோடி டோஸ் கொரோனா தடுப்பூசி கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த தடுப்பூசியை இலவசமாக கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த கொடுக்குற தடுப்பூசியில போய் முதலமைச்சர் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். குறைஞ்சபட்சம் இது மோடி கொடுக்குறாருன்னா சொல்ல வேண்டாமா? இதே திமுக என்ன சொன்னாங்க? மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், முதல் ஊசி அவர் போட்டுக் கொள்வாரா? மக்களை போட சொல்லும் முன் அவரல்லவா போட்டுக்கொள்ள வேண்டும். கேட்டாங்களா இல்லையா? ஜனவரி 15 தான் தடுப்பூசி வந்துச்சு. மோடி ஐயா மார்ச் 1ஆம் தேதி போட்டார். என்ன காரணம்? முன்கள பணியாளர்களுக்கு தான் முதல்லன்னு அரசோட ஜீவோ. பிரதமர் முன்கள பணியாளர் இல்லை. அதனால எப்போ 60 வயசுக்கு மேல உள்ளவங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்னு கவர்மெண்ட் ஜீவோ வந்ததோ அந்த முதல் நாள் மோடியும் போய் ஊசி போட்டு கொண்டார். 60 வயசுக்கு மேல அவருக்கு. சட்டத்தை மதிக்கிற பிரதமருங்க. சரி, நீங்க அப்படி செஞ்சிருக்கீங்களா? கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் போதுதான் ஆண்களுக்கும் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அறிமுகப்படுத்தினார். ஒரு நல்ல முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? நிறைய சகோதரிகள் இருக்காங்க, அதனால இதுக்கு மேல பேசக்கூடாது. ஒருவேளை அப்படி முன்னுதாரணமா நடந்திருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு வாரிசு பிரச்சனையே வந்திருக்காது.
அதனால மோடியை சொல்லி பேசும்போது உங்க முதுகுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு உலகமே கொண்டாடுகிறது. கொரோனாவை இந்தியா கையாண்ட விதம் உலகம் கொண்டாடுகிறது. சவுதி அரேபியா அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய விருதை நரேந்திர மோடிக்கு கொடுக்குது. இந்தியாவில் மிகப்பெரிய சிவிலியன் அவார்டு பாரத் ரத்னா, அதே ஈக்குவலான ஒரு விருது மோடி ஐயா கொடுக்குது. இன்னொரு முஸ்லீம் நாட்டில் மோடி போனால் இன்னைக்கு உள்ளூர் லோக்கல் ஹாலிடேன்னு அறிவிக்கிறான். உள்ளூர் விடுமுறை, இந்திய பிரதமர் வருகிறார். நான் என் நண்பன் அந்த நாட்டில் இருக்கான், அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா நரேந்திர மோடி வர்ற எங்கள் பிரைம் மினிஸ்டருக்கு உங்கள் நாட்டில் ஏன்டா லீவ் விடுறீங்க? இல்லைப்பா, லீவ் விடாட்டி எல்லாரும் சிஎல் போட்டு போயிடுவான், இருக்கிறவெல்லாம் இந்தியன் தான் வேலை செய்கிறான், நிறையா தமிழன் நிறையா இருக்கான், எல்லாம் மோடிஜி வர்றாரு அங்கே போயிடுவான், அதனால மரியாதையாக லீவ் விட்டால் நல்லது அவனுக்கு. இன்னைக்கு அமெரிக்கா இவர் அந்த வாட்ஸ்அப் இது ஐடி நிறுவனம் நம்பர் 1 நிறுவனம், அவர் பேர் என்ன? இல்லை அந்த நிறுவனம், அவர் தீபாவளிக்கு லீவ் விடுறாரு. ஏன் தீபாவளிக்கு அமெரிக்காவில் வேலை செய்யற இந்த நிறுவனம் லீவ் விடுதுன்னா, அங்கே வேலை செய்யறவனா இந்தியன் 90% லீவை போட்டுருவான். தீபாவளிக்கு லீவ் போட்டு லீவ் விட்டுற வேண்டியதான். இன்னைக்கு மோடி அவர்களுடைய ஆட்சியில் உலகத்தின் நிலைமை என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவைப்படுகிறதோ இல்லையோ, அண்டர்லைன் this words, இந்தியாவிற்கு இந்த உலகம் தேவைப்படுகிறதோ இல்லையோ, இந்த உலகத்திற்கு இந்தியா தேவை என்கிற நிலைமையில் இருக்கு. Without India the world is incomplete. உலக வர்த்தகமா இந்தியா வேணும், உலக பொருளாதார வளர்ச்சியா இந்தியா இல்லைன்னா வளரவே வளராது. உலக பண்பாட்டு தளத்தில் வழிகாட்டுவதற்கு ஒரு ஆன்மீகம் தேவையா இந்தியா வேணும். மொழி பன்மையை பற்றி சொல்லணுமா இந்தியாவை மாடலாக காமிக்கணும். பக்கத்தில் இருக்கிற இலங்கையில 2 மொழிகளை வைத்துக் கொண்டு அந்த தேசம் ஒன்றாக இருக்க முடியல. இங்க 20க்கும் மேற்பட்ட மொழிகளை வைத்துக் கொண்டு எத்தனையோ ஆண்டு காலமாக நாம் ஒன்றாக இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் இன்று ஒரு முன்மாதிரியான தேசத்தை காண்பிக்க வேண்டும், வாழ்க்கை முறையை காண்பிக்க வேண்டும், ஒரு மக்கள் கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்றால் பாரத நாட்டை காண்பிக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கு. உலகத்தில் எந்த நாடும் எந்த நாகரிகமும் இந்துக்கள் மாதிரி ஒரு அந்நிய படையெடுப்புக்கு உள்ளானதே இல்லை. அதனாலதான் வில் டியூரண்ட்னு ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் சொல்றான், the Islamic invasion into India was the bloodiest in the world history. இந்த அளவு ரத்தம் சிந்திய ஒரு 1000 ஆண்டுகள் ரத்தம் சிந்திய ஒரு உலக வரலாறு வேறு எந்த தேசத்திலும் இல்லை. ஆனால் அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எதிரி ஆயுதத்துடன் வந்தவுடன் அவரிடம் சரணடைந்திருந்தால் யுத்தம் நடந்திருக்காது, ரத்தம் வந்திருக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த எதிரி வந்தாலும் நான் சண்டையிடுவேன், சரணடைய மாட்டேன் என்று சொன்னதுனால்தான் இவ்வளவு யுத்தம், இவ்வளவு ரத்தம். விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு இஸ்லாமிய மன்னனும் ஹஜ் யாத்திரை போனதே இல்லை, ஒரு முகலாய மன்னனும் போனதே கிடையாது. அக்பர் போனாரா? அவுரங்கசீப் போனாரா? ஹுமாயூன் போனாரா? ஷாஜஹான் போனாரா? எந்த மன்னனும் போனதில்லை. போனா அடுத்த நிமிஷம் இந்த நாட்டில் அவன் ஆட்சி இருந்திருக்கார். அந்த அளவு இங்கே போராட்டம். ஒரு சிவாஜி, ஒரு ராணா சங்கா, ஒரு ராணா பிரதாப் விடுவதாக இல்லை.
ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார், யாரோ சொன்னாங்க இங்கே காதலின் சின்னம். நான் கூட பத்மநாபன் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, சின்ன சமாதியாக கட்டி வச்சா எங்கே பொண்டாட்டி திரும்ப உயிரோட வந்துருவாளோன்னு பெரிய தாஜ்மஹாலை கட்டி சமாதியாக வச்சிடலாம் அப்படின்னு வச்சிருப்பாரு. அந்த ஷாஜகான் ஏற்கனவே இன்னொருத்தருடைய மனைவி, சாரி மும்தாஜ். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் யாரும் சொல்லித் தரதில்லை. இன்னொருத்தர் மனைவியை கவர்ந்து வந்து அவ இறந்துட்டான்னு சொல்லி அவளுக்கு நினைவு சின்னம் கட்டுறேன்னு சொல்லி எப்படிப்பட்ட கதைகளை அவிழ்த்து விடுறாரு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தால், அது முஷ்ரஃப் வந்தாலும் சரி, அவர் இருந்தாலும் தாஜ்மஹாலை கூட்டு வந்து உட்காந்து. ஏன்னா உலக அதிசயமா, இது காதலின் சின்னமா, அங்கே உட்காந்து இந்திய அதிபரும் அந்த வெளிநாட்டு அதிபரும் பேசினா அது அந்த அன்பின் வெளிப்பாடாக உறவு அமையுமா, அங்கே உட்காந்து போட்டோ எடுத்துக்குவாங்க. இந்த 8 வருஷமா தான் ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த வெளிநாட்டு அதிபரும் ஆக்ரா பக்கமே வர்றதில்லை. தாஜ்மஹாலை வச்சு போட்டோ எடுக்கிற வேலை இல்லை. மோடி இது வரைக்கும் தாஜ்மஹாலுக்கு போனதில்லை. இன்னைக்கு வெளிநாட்டு அதிபர் எங்கே வந்தா எங்கே போறாரு? சபர்மதி ஆசிரமத்துக்கு குஜராத்துக்கு போறாரு. இன்னொரு வெளிநாட்டு அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? சீன அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? மகாபலிபுரத்துக்கு வர்றாரு. இன்னைக்கு பல்லவர் சாம்ராஜ்யத்தின் தலைநகரத்துக்கு வர்றாரு. எல்லா இடத்தையும் போய் பார்க்கறாங்க. தாஜ்மஹாலுக்கு போறதுக்கு இன்னைக்கு ஒருத்தரும் தயாரா இல்லை. எப்படியெல்லாம் காங்கிரஸ் இந்த நாட்டை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க ஜி, பரவாயில்லையா? அவர் சொல்றாரு, அதான் பேசுறத பேசி தொலைச்சிட்டு என்ன மிச்சத்தையும் சொல்லிடு. அப்படி இதுதான் வைய தலைமை. வெளிநாட்டு அதிபர்களுக்கு போய் ஐயா மோடி வெளிநாட்டு பயணம் போறப்போ என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுக்குறாரு? இது எங்க உத்தரப்பிரதேசத்தில் எங்க கைவினை தொழிலாளர்கள் செய்த கைப்பைங்க, சணல் பை இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இது எங்க காஞ்சிபுரத்து நெசவாளர்கள் செய்த பட்டு புடவைங்க இந்தாங்க கொடுக்குறாரு. ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கான கைவினை பொருட்கள், இந்திய தொழிலாளர்களுடைய கைவினைகளுடைய பொருட்களை பரிசு கொடுத்த இந்திய பிரதமர். இது வைய தலைமை கூட இல்லையா? பிராண்ட் பண்றாரு அந்த தேசத்தை.
அயோக்கியன். இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு எந்த தயக்கமும் எனக்கு கிடையாது. தேச துரோக தீய சக்தி, இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர், திருமாவளவன் பேரு. அந்த நபர் பேசுறான், தமிழ் தேசியத்தின் அல்டிமேட் தனித்தமிழ்நாடுன்னு. அவனை ஏன்டா இதுவரை கைது பண்ணல? இதுக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேணும், ஒரு டிஜிபி வேணும், பல ஏடிஜிபிக்கள் வேணும். இது தமிழ்நாடா சுடுகாடான்னு கேட்கிறேன் நான். வேற எங்கேயாவது மானமுள்ள போலீஸ் அதிகாரி டிஜிபி இருக்கிற மாநிலத்துல ஒருத்தன் இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்க முடியுமா? உங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் ஒரு கேடான்னு கேட்கிறேன் நான். யூனிஃபார்ம் ஒரு கேடா?
எந்த மாதிரி மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம்? தேச துரோகிகள். இப்படி பேசணுமா ஒரு செகண்ட் கூட சுதந்திரமா இருந்திருக்கப்படாது. ஆனா திரியறான் திரியறான். யோசிச்சு பார்க்கணும், எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையானது தமிழ்நாட்டிலே இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் எதுலேருந்து முளைச்சது? இந்த விஷ விருட்சங்கள். திராவிடியன் ஸ்டாக்ங்கிற ஒரு வார்த்தை, ஒரு விதையிலிருந்து இந்த விஷ விருட்சங்கள் இன்னைக்கு வளர்ந்து தமிழ்நாடை சுடுகாடாக்கி, நான் கேட்கிறேன், இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிஜிபிக்கு வெட்கம் கிடையாதா? விளக்கம் நிறைய தேவை. உங்கள்ட்ட இருந்து விளக்கமே வேண்டாம். உங்க நடவடிக்கை, conduct and character, it is so visible for everyone to see. எப்படி அந்த திருமாவளவங்கிற தேச துரோகி தனி தமிழ்நாடு பத்தி பேசினா அயோக்கிய பையன், அவன் எப்படி இப்ப வெளில இருக்க முடியும்? யோசிச்சு பார்க்க வேண்டாம். இதுக்கு பதில் என்ன? Let the whole department ஆன்சர்னு சொல்றேன் நான். Let the whole department answer. Tamil தேசியத்தின் அல்டிமேட் தனி தமிழ்நாடா? அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வலதுசாரி இடதுசாரிங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. பல சாரிகள் இருக்கு. ஒன்று தேசியவாதி, இன்னொன்று தேச விரோதி. ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று தேசியவாதி, இன்னொன்று தேச விரோதி. அவனெல்லாம் யூடியூப்பை வச்சுக்கிண்டு நித்தம் ஒரு கதை. ஆளுநர் டெல்லி போனா ஆளுநர் டெல்லி ஓட்டம்ங்கிறான். இதை நான் சொன்னதுக்கு அந்த பையன் நான் அவனை மிரட்டுனதா டெய்லி போட்டுருக்கான் அந்த யூடியூப். அவன் பேர் என்ன தெரியல, ஆனால் அவன் போட்டிருக்கான் ஹெச் ராஜா மிரட்டல். நான் என்ன மிரட்டினேன்? டேய், உனக்கு சென்சேஷனலாக எழுதணும்னு சொன்னா இல்லை யூடியூப்ல போடணும்னு சொன்னா கூட ஆளுநர் டெல்லி பறந்தார், இயற்கை தானே, ஃப்ளைட்டில் தானே போயிருக்கார். என்ன டெல்லி ஓட்டம்? உன்னையெல்லாம் ஓட விடாம அந்த ஆள் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டாருன்னு சொன்னேன் நான். உடனே எழுதுறான் ஹெச் ராஜா மிரட்டல், மேதகு ஆளுநர் டெல்லி போனா ஜூன் மாதம் பிரதமர் வந்தப்ப நடந்த குளறுபடி பத்தியும் பேசி இருக்கலாம்.
அல்லது தமிழ் தேசியத்தின் அல்டிமேட் தனி தமிழ்நாடுன்னு பேசின அயோக்கியத்தனம், பிரிவினைவாதம், தேச விரோதம் இது பற்றி கூட ரிப்போர்ட் பண்ண போயிருக்கலாம். ஆனரபிள் ஹோம் மினிஸ்டரை பார்த்து இவ்வளவு பேசியும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சரோ டிஜிபியோ அந்த ஆள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, அதனால முதலமைச்சர் மேலையும் டிஜிபி மேலையும் சென்டர் நடவடிக்கை எடுக்கிறது சரியா இருக்குமோன்னு கூட பேசி இருக்கலாம். தெரியாதுல்ல நமக்கு, we don't know. ஆனா இவன் எழுதுறான், இவன் பேசுறான், உட்கார்ந்து எவனையாவது ஒருத்தனை சோத்துக்கு வீங்கினவன், மிக்சருக்கு வீங்கினவன், சமோசாக்கு வீங்கினவன், அவனெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒரு பேட்டி. இந்த யூடியூபையும் நாம் அனுமதித்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் இந்த மாநிலத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கா இல்லையா தெரியல. There is no government. அதுக்கப்புறம் அதில் சொல்றான், கவர்னர் மூட்டை கட்டினார். நான் என்ன சொன்னேன், உன்னையெல்லாம் மூட்டை கட்டி அனுப்பாம மேதகு ஆளுநர் எதுக்குடா மூட்டை கட்ட போறாருன்னு கேட்டேன். ஹெச் ராஜா மிரட்டல்ங்கிறான். நான் என்ன மிரட்டி போட்டேன் உன்னை?